Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நாளைய தினத்தில் வரவிருக்கின்ற சூரிய கிரகணத்தை பற்றிக்கான சில விளக்கமான பதில்கள் தான். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதில் உங்களுக்கு சந்தேகம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பதில் தான் இப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள போகிறோம். என்னென்னா, நாளைய சூரிய கிரகணத்தின் போது நான் குளிக்கலாமா, மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணலாமா, அதே நேரத்தில் நான் நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது முதல்ல எந்த நேரத்தில் தெரியும், எந்தெந்த நாடுகளில் முதலில் இந்த கிரகணம் தெரிய வரும் அப்படின்னா, இந்தியாவின் மீது இதனுடைய வெளிப்பாடு மிக மிக அரிது. கிரகணம் இந்தியாவின் மீது படுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அதை தவிர அப்ராட்ஸு வெளிநாடுகளில் மட்டும்தான் இதனுடைய கிரகணங்களின் வெளிப்பாடு அதிகமாக இருக்கும். அதே இது அந்த வெளிநாட்டு நேரப்படி நம் இந்திய நேரத்தை மாற்றும்போது அதை குறிக்கின்ற கால நேரம் என்னன்னா, இரவு ஒன்பது இருபத்தி ஒன்றிலிருந்து அதிகாலை பொழுது ஒன்று இருபத்தைந்து மணி வரை தெரிய வருகிறது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்? Phone use பண்ணாதீங்க. ஏன்னா அதில் வைப்ரேஷன் ரேஸ்லாம் வந்து இருக்கிறனால அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்லாமான்னு தான் கேட்டிருந்தாங்க. நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா கிரகணம் நடைபெறும் போது வெஜிடேரியன் வந்து சாப்பிடுவது தான் சிறந்தது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. தண்ணீர் வந்து தாராளமாக குடிக்கலாம், எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. அதே நேரத்தில் குளிக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ தாராளமாக குளிக்கலாம். ஏன்னா இந்த கிரகணம் வந்து வெளிப்படுகின்ற நேரம் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்று மணிக்கு மேலே தான் வெளிப்படுகிறது. ஸோ அதனால் இது எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதே நேரத்தில் ஃபோன் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவதை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா கதிர்கள் வந்து வெளிப்படுவதனால். ஸோ இதை நீங்கள் தெரிந்து கொண்டாலே போதும். கிரகணத்தின் போது நம்மளுடைய வெளிப்பாடு நாம் எப்படியெல்லாம் இருக்க வேணுங்கிற அந்த அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.